நிறைய பச்சை மிளகாய் இருந்தது, அதை வந்து கட் பண்ணி அது எப்படி ஊறுகாய் போடலான்னு பார்க்கலாம். அதனால் ஒரு கப் பச்சை மிளகாய் எடுத்து சும்மா மூணு மூணாக கட் பண்ணி அரிஞ்சு வச்சுருக்கேன். அதுக்கு வந்து கொஞ்சம் பூண்டு, ஒரு லெமன் சைஸ் புளி எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். வாங்க பார்க்கலாம் என்ன செய்யலாம். ஸ்டவ்வை பற்ற வச்சுக்குவோம். ஒரு பேன் அடுப்பில் வச்சு ஒரு ஸ்பூன் கடுகு, 1.5 ஸ்பூன் போடுவோம். கடுகு வறுத்துக்குவோம் ஃபஸ்ட்டு. இதை நல்லா வெடித்து வாசம் வருது. இப்போ அதை எடுத்து தனியாக கொட்டி வச்சுக்கலாம். இப்போ கொஞ்சம் வெந்தயம், ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டிருக்கேன். அதுலேயே வந்து ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு 2 கொத்து கருவேப்பிலை, ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு 4 வரமிளகாய். வறுக்கையிலே அப்படியே வாசம் வருது பாருங்கள். போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப ஹையில் வைக்காமல் கொஞ்சம் மீடியமாக வச்சு வறுத்துக்கலாம். அந்த கருவேப்பிலையும் அந்த இதெல்லாம் போட்ட உடனே அப்படி ஒரு வாசம் அடிக்குது பயங்கரமாக. நல்லா வறுத்தாச்சு. இதையும் தனியாக ஒரு பாத்திரத்தில் கொட்டி ஆற வச்சுட்டு மிக்சியில் போட்டு பொடி பண்ணிக்கலாம். இப்போ வந்து கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்குவோம். விட்டுட்டு இந்த பச்சை மிளகாய் அதில் போட்டுக்குவோம். போட்டு கொஞ்ச நேரம் மூடி வைக்கலாம். இப்போ இந்த பூண்டையும் இதில் சேர்த்துக்கலாம். வெள்ளை பூண்டையும் அதில் போட்டு கொஞ்ச நேரம் நல்லா இந்த மிளகாய் ஃபுல்லாக வெள்ளையாக கலர் மாறணும். இப்போ இந்த புளியை இதில் சின்ன சின்னதாக எடுத்து நாரெல்லாம் இல்லாமல் பிச்சு போட்டுக்கலாம். ஒரு பெரிய லெமன் சைஸ் புளியை போட்டு இதை இப்போ பல்ஸில் போட்டு கொஞ்ச நேரம் வதக்கிட்டு கொஞ்ச நேரம் ஆறட்டும். அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு பல்ஸில் போட்டு எடுத்துக்கலாம். இதை ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் போட்டு நுணுக்கி எடுத்து வச்சுக்கலாம்.
இது மாதிரி நுணுக்கி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதில் கொட்டி வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டு இப்போ இதை பல்ஸில் போட்டுக்கலாம். இந்த பச்சை மிளகாய், புளி, பூண்டு எல்லாத்தையும் லைட்டாக ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கோர்ஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கிட்ட உப்பு போட்டுக்கலாம். போட்டு அடித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு அடித்து எடுத்தால் போதும். எப்படி இருக்குன்னு இதே சாப்பிட்ற மாதிரி இருக்குது பாருங்கள், சூப்பராக. இப்போ வந்து ஸ்டவ்வை படுத்த வச்சு ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்குவோம். பாத்திரம் காஞ்சிருச்சு. இப்போ நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு கொஞ்சம் கடுகு போட்டுட்டு ஒரு ஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டுக்குவோம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு இதை இப்போ இதில் சேர்த்துடலாம். நல்லா கலக்கி விட்டு இப்போ இதில் ஒரு சின்ன டம்ளர் தண்ணி விட்டு இதை அதில் சேர்த்துக்கலாம். உப்பெல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. சூப்பராக இருக்குது. இட்லி தோசை கூட வச்சு சாப்பிட்லாம். தயிர் சாதம், சாம்பார் சாதத்துக்கு தொட்டு சாப்பிட்லாம். ரொம்ப அருமையாக இருக்கும். நல்லா அந்த தண்ணியெல்லாம் வற்றி எண்ணெய் மேலே வரட்டும். அது வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். பாருங்க, கொஞ்ச நேரம் மூடி வைக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். எண்ணெய் ஃபுல்லாக மேலே வந்துருச்சு. இப்போ வந்து இந்த பொடியில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கிட்ட போடலாம். போட்டு கொஞ்சம் தான் இருக்குது, இதையும் போட்டுடுறேன் நான். போட்டுட்டு திரும்ப எண்ணெய் மேலே வரட்டும். அவ்வளோதான், ஆஃப் பண்ணிடலாம். இதை எடுத்து ஆற வச்சு ஒரு கண்ணாடி பாட்டிலில் எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள் எப்படி சூப்பராக இருக்குன்னு. நல்லா சாதத்தில் கூட போட்டு நல்லெண்ணெயோ நெய்யோ போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம்.
இட்லி தோசைக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். அப்படியே இருக்கட்டும். ஆறினோடனே எடுத்து வச்சிடலாம். ஆறிடுச்சு நல்லா. இப்போ வந்து பாட்டிலில் போட்டுக்கலாம். அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வச்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி, வணக்கம்.